ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு புதிய வசனத்தின் முகாந்திரம் நாம் சந்திக்கலாம். வந்து ஜெபம் நிறைய பேர் நம்மெல்லாம் நிறைய ஜெபிக்கிறோம். ராத்திரி ஜெபிக்கிறோம், பகல் ஜெபிக்கிறோம், மத்தியானத்தில் ஜெபிப்போம், சாயந்தரத்தில் ஜெபிப்போம். கேட்க நான் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுறவங்களாக இருக்கும். ரொம்ப நாள் ஒரு விஷயத்துக்காக ஜெபிச்சுட்டு நடக்கலையே நடக்கலையேன்னு வேதனைப்படுறீங்களா? என் ஆண்டவர் என்கிட்ட ஏதாவது குறை இருக்குதா? என் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறாங்களா? எல்லாருக்கும் நடக்குதே, எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு பல கேள்வியோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறாங்க. ஜெபத்துக்கு எல்லாம் நிச்சயமாக பதில் உண்டு. ஏன்னாக்க ஒரு விதை நம்ம மண்ணில் போட்டிங்கனாக்கா 3 நாளில் விதை முளைக்கிற விதை இருக்குது. சில விதை ஒரு வாரம் 10 நாள், சிலது 3 மாதம் ஆகும், சிலது ஒரு வருஷம் கூட ஆகும். அப்படி நாளாக நாளாக முளைக்கிற விதைகளும் இருக்குது. நம்ம கண்ணீருக்கெல்லாம் பதில் உண்டுங்க. கேட்குற ஜெபிக்கிற அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் ஆண்டவர் நிச்சயமாக நம்மளுக்கு பதில் தருகிறவராக இருக்கிறாங்க. நடக்கலேன்னு சொல்லி நீங்கள் அங்கலாய்க்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம், கண்ணீர் விடவும் வேண்டாம். நிச்சயமாக நம்ம தேவன் கண்டும் காணாத போகிறவர் அல்ல, மௌனமாக இருக்கிறவர் அல்ல. அவர் நிச்சயமாக பதில் கொடு எல்லாம் நன்மைக்காகவே. அதுக்குன்னு ஒரு ஏற்ற காலம் அவர் வச்சிருக்காங்க. அப்போ நிச்சயமாக ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துகிற தேவனாக இருக்கிறாங்க. தேவனுடைய வார்த்தையில் அது ஒரு 5 காரியம் நான் உங்களுக்கு சொல்லப்படுகிறேன். ஒன்று, தேவனுடைய வார்த்தையில் நம்ம நிலைத்து நிற்கணும். யோவான் 15:7 சொல்லப்படுது, நீங்களே என்னிலும் என் வார்த்தையிலும் நிலைத்திருக்குங்க, அப்பொழுதே நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படுவது. அவரோட வார்த்தையில நம்ம நிலைத்து இருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது யோவான் 15:7. அது மட்டும் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் நம்ம இருக்கணும், பிரியமானதை செய்யணும். 1 யோவான் 3:22 அவரோட கல்பனைகளை கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானதை செய்து போது நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அவர் நம்மளுக்கு செய்வாங்கன்னு சொல்லி 1 யோவான் 3:22 சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மூணாவது குறிப்பாக ஒரு மனதோட கேட்கணும். மத்தேயு 18:19-20 நம்ம வாசிக்கிறோம். அவட 2 பேர் ஒருமனப்பட்டு அவட நாமத்தினால எதை கேட்டாலும் பூமியில் 2 பேர் ஒருமனப்பட்டிருந்தா அது நிச்சயமாக கேட்கும்போது நடக்கும்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் அறிக்கேட்டு அறிக்கேட்டு நினைப்பூட்டி நினைப்பூட்டி ஜெபிக்கணும். 2 பேர் ஒருமனப்பட்டா கணவன் மனைவி கையை பிடிச்சி ஜெபம் பண்ணுங்க. 2 பேர் யாரானாலும் சரி, 2 பேர் ஒரு மனதோட அந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக அது நடப்பேன்னு சொன்னீரே ஆண்டவரே, அந்த வார்த்தை மாறாத வார்த்தை, அந்த வார்த்தை நிமித்தமாக எங்களுக்கு அந்த காரியத்தை நிறைவேற்றி தாங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணணும். அப்புறம் அடுத்ததாக நாலாவதாக அவருடைய நாமத்தில் நாம் கேட்கணும். இது வரைக்கும் நீங்கள் என் நாமத்தினால் எதுவும் கேட்கல, கேளுங்கள், அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வோம்னு சொல்லியிருக்கீங்களே. எப்படி? யோவான் 16:24. இது வரைக்கும் கேட்கலையா, கேளுங்க, அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி அவர் கொடுப்பாருன்னு சொல்லி யோவான் 14:14 அதே வசனம் தான் சொல்லியிருக்கேன். நாமத்தினால எதை கேட்டாலும் நான் செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய நாமம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதம், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். அவருடைய நாமத்தின் மேலே நம்ம விசுவாசம் உள்ளவராய் அவங்க பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது அவருடைய நாமத்தில் நாம் கேட்கும்போது நிச்சயமாக அவருடைய நாமத்தின் நிமித்தமாக அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல் ஆகக்கூடாது. உன்னதமான நாமம், எல்லா முழங்காலும் மடங்குற நாமம், எல்லா நாவும் அறிக்கெடுக்கிற உன்னதமான மகிமையான நாமம். அந்த நாமத்தில் நம்ம கேட்கும்போது நிச்சயமாக நமக்கு அதை நிறைவேற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய சித்தத்தின்படி கேட்கணும். பகஞ்சனை அப்படி ஆகணும், அவனை இப்படி ஆகணும், அவன் நாசமாக போகணும், அவனுக்கு அப்படி ஆகணும்னு சொல்லி நம்ம ஜெபம் இருக்கக்கூடாது. சத்துருக்களை நேசிக்கணும், சத்துருக்களுக்காக அப்போ நம்மளை விரோதிக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். அதுதான் அவரோட சித்தம். அவரோட சித்தத்தின்படி நாம் கேட்கணும். நமக்கு நம்மளோட மாம்ச சித்தத்தின்படி நாம் கேட்கக்கூடாது. அவருக்கு இது சித்தமாக இருக்கிறதா இந்த ஜெபம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி நம்ம ஜெபிக்கணும். அவர் சித்தத்தின்படி கேட்கும்போதே அவர் நம்மளுக்கு எதுவும் மறைக்க மாட்டாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் மேலான ஒரு ரகசியம் சொல்கிறேன் பாருங்கள். 5 விஷயத்தை 5 காரியத்தை நான் சொன்னோம். அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கணும், அவருக்கு பிரியமானதை செய்யணும், ஒரு மனதோடு செய்யணும், அவருடைய நாமத்தின்படியாக கேட்கணும், அவருடைய சித்தத்தின்படி செய்யணும். அப்படி 5 விஷயத்தை சொன்னோம். இன்னும் ஒன்று மேலானது வந்து சொல்கிறேன் பாருங்கள். விசுவாசத்தோடு கேட்கணும். விசுவாசம் இல்லாத தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது கூடாத காரியம். விசுவாசம் அவர் முதல்ல விசுவாசம் உன்னிடத்தில் உண்டோன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. விசுவாசம் அவர் எதிர்பார்க்குறாங்க. உங்ககிட்ட விசுவாசம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு அதெல்லாம் பதில் கொடுக்கும். இதை பெற்றுக்கொள்ளும்படி நம்ம தகுதி, நம்மகிட்ட என்ன தகுதி, விசுவாசங்கிற தகுதி இருக்குதா? அதை நம்ம விசுவாசிக்கிறாயா, நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்டு கேட்டு அற்புதம் செய்தாங்க. அது மாதிரி விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும். இந்த காரியங்களெல்லாம் இருக்கும்போது நம்ம ஜெபத்துக்கு நிச்சயம் நிச்சயம் நிச்சயமாக பதில் கிடைக்கும். என்னென்ன சொன்னால் வார்த்தையில் நிலைத்திருக்கணும், அவருக்கு பிரியமானதை செய்யணும், ஒரு மனதோடு கேட்கணும், அவரோட நாமத்தில் கேட்கணும், அப்போ அவரோட சித்தத்தின்படி கேட்கணும். எல்லாத்துக்கும் மேலே விசுவாசத்தோடு கேட்கும்போது நிச்சயமாக அவர் நமக்கு உதவி செய்ய, நம்ம ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறாங்க. நாம் இப்போ ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறப்பா, ஸ்தோத்திரிக்கிறப்பா. உன் நாமத்தின் மேலே நாங்கள் விசுவாசம் வச்சு அப்பா இந்த காரியங்கள் எல்லாம் 5 காரியங்கள் சொன்னோமே, அதன் பிரகாரம் ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. எவ்வளோ ஜெபிச்சு சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தைரியத்தை, உற்சாகத்தை, பெதலையும் கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. சோத்திர சோத்திர ஆண்டவரே, நீங்கள் அப்படி செய்ய போறதுக்காக சோத்திர. இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.